சீனாவில் ஈதுல் ஃபித்ர் இந்த வருஷம் சைனாவில் ஈதுல் ஃபித்ர் நல்ல சந்தோஷமாக கொண்டாடினாங்க. அங்கே வந்து இடப்பற்றாக்குறையினால எல்லாம் லைனில் நிற்கிறாங்க பாருங்கள். அது சின்ன சின்ன இடங்களாக இருக்கிறதுனால எல்லாம் லைன்லேருந்து தான் தொழுகைக்கு வராங்க, பள்ளிக்கு வராங்க. எதுலேயும் எல்லாத்துலேயும் ஒரு ஒழுங்கு, அவ்வளோதான். அது ஈது முடிஞ்சது பிறகு எல்லாம் அந்த இது அதை ஃபித்ரா, ஈதுல் ஃபித்ர் அது பண்ணுறாங்க. இமாமுடைய குத்பா பிரசங்கம் என்ன. அடுத்தாப்புல ஈதுக்காக எல்லோரும் அன்பை பரிமாறிக்கிறாங்க. பணத்தை கொடுத்து சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் பணங்களை கொடுத்து இது பண்ணிக்கிறாங்க. அடுத்தாப்புல பாருங்கள், இது ரஷ்யா. கம்யூனிசம், அதாவது இறைவனே இல்லை அப்படின்னு சொல்லி அதில் கட்டமைக்கப்பட்டது தான் கம்யூனிசம் சித்தாந்தம். அங்கேயே வந்து பாருங்கள், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரவி இஸ்லாம் வந்து அந்த நாட்டையே இப்போ ஆக்குபைட் பண்ணியிருக்குது ஓரளவு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்தது டெல்லி. டெல்லிலையும் பாருங்கள் எந்த அளவு மக்கள் ஈது பெருநாள்களை சந்தோஷமாக கொண்டாடுறாங்க. எவ்வளோ அமைதியாக ஒரு பீஸ்ஃபுல், அதாவது அந்த இந்த ஜும்மா மசூதிக்கு வந்து பார்த்தவங்களே சொல்கிறாங்க அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், ராமநவமி நேற்று நடந்துச்சா? அப்போது மும்பை, அதாவது அந்த ஏர்போர்ட்டு பக்கத்தில் ஒரு ஹிந்து நண்பர் இதெல்லாம் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறார். ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நின்று பார்த்துருக்கிறாரு. இந்த இளைஞர்கள்லாம் வந்து ரொம்பவும் மோசமாக போயிட்டாங்க. இந்து இளைஞர்கள் வந்து தங்களுடைய எதிர்காலத்தை வீணாக்கிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரியே பழக்கப்பட்டு படுத்த ஒரு 10 வருஷமாக பழக்கமாகி அவர்கள் வந்து ஒரு வன்முறை கலாச்சாரத்தை விரும்பக்கூடியவர்களாக ஆயிட்டாங்க. இது வந்து ஒரு ஹிந்துங்கிற முறையில் எனக்கு ரொம்ப ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது அப்படிங்கிறப்பல அந்த ஹிந்து நண்பர் அவர் எழுதியிருக்கிறார் அந்த கட்டுரையில். இதெல்லாம் பார்க்குறப்ப இதெல்லாம் வந்து ஒரு, அதாவது இது நம்ம என்ன சொல்கிறது, மோடியும் அமித்ஷாவும் அந்த இந்து இளைஞர்களை எப்படி வார்த்தெடுத்திருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் அவர்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லதா? படிப்பில் அவனுக்குலாம் ஆர்வம் வராது. அதே மாதிரி ஹல்துவானி ஜும்மா மசூதிக்கு முன்னாடி அங்கே போய் நின்றுட்டு டான்ஸ் ஆடுறானுங்க, ஒரே ரகலை. அதாவது அதான் நம்ம முன்னாடி சொன்னது மாதிரி தங்களுடைய கோயிலுக்கு முன்னாடி ஆடுறது விட்டாச்சு இப்போலாம். அவர்களுக்கு தெய்வம் எங்கே இருக்குதுனாக்க பள்ளிவாசல்கள், தர்காக்கள் இங்கே தான் இருக்குது. அதனால தான் அங்கேருந்து வந்து வேகமாக வந்து டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறது. அங்கே வந்துட்டு அந்த அதில் என்ன சொல்கிறாருனாக்க, இந்தியாவில் இருக்கணும்னா நீ ஜெய் ஸ்ரீராம் சொல்லி ஆகணும். இது எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இந்துக்களே சொல்ல மாட்டாங்க முதல்ல. இந்துக்களில் பாதி பேருக்கு ராமர்னாக்கவே அவர் கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க. அப்போ இந்துக்களை வந்து என்ன பண்ண போகிறாங்க? இப்போ தமிழ்நாட்டில் முக்கால்வாசி பேர் இங்கே ராமனை வந்து கடவுளாக நினைக்கிறது கிடையாது. அவர் ஒரு அதாவது ஒரு மன்னர், மன்னருடைய மகன் அப்படிங்கிற லெவலில் தான் அவங்க பார்க்குறாங்க. இதெல்லாம் நம்ம சொன்னாலாம் புரிகிற லெவலில் இல்லை. இதை பாருங்கள், இது ஒன்று நேற்று நடந்தது தான். ராமநவமி. ராமநவமி நீ நடத்துறியா, இல்லை அது மசீதில் வந்துட்டு கொடியை காமிச்சாக்க என்ன அதில் உனக்கு என்ன நன்மை விளைய போகுது? அதனால இந்து மதம் வளர்ந்துருமா? இங்கே அதாவது இவர்களுக்கு வந்து பழசெல்லாம் மறந்து போச்சு. இது மாதிரி அதாவது மார்புக்கு வரி, அதாவது மேல் சட்டை போடக்கூடாது, காலில் செருப்பு அணி போடக்கூடாது, இப்படிலாம் இருந்த ஒரு குரூப்பை முகலாயர்களும் வெள்ளையர்களும் வந்து ஓரளவு மனிதர்களுக்கு தன்மானத்தை வாங்கி கொடுத்து ஓரளவு மனிதர்களாக மாற்றிருக்கிறாங்க. அது வந்து இப்போ திரும்பவும் அதே இந்த சனாதனம் பேக்கில் போகுது. இப்போ இவர்கள் வந்து விரும்பி இந்த சனாதனத்தை இப்போ திரும்ப கொண்டு வர பார்க்குறாங்க. அதுக்கு வந்து இங்கே உள்ள முஸ்லீம்கள் விட மாட்டாங்க, அது நல்லா தெரிஞ்ச விஷயம். ஆனாலும் அவர்கள் முயன்று பார்க்குறாங்க, எப்படியாவது நம்ம வந்து திரும்பவும் சனாதன கொள்கைகளை இந்த நாட்டுக்கு கொண்டு வந்துடணும், நாம் மேல்தட்டு மக்களாக இருக்கணும். இத்தனை வருஷம் ஒரு கிட்டத்தட்ட 300-400 வருஷமாக நமக்கு இருந்த மதிப்பெல்லாம் போயிடுச்சு. அந்த பழைய மதிப்பை கொண்டு வரணுங்கிறதுக்காக பிராமணர்கள் என்னென்னலாம் சூழ்ச்சி பண்ணி பார்க்குறாங்க. முஸ்லீம்களை வெளியாக்கிட்டால் எல்லாம் நடந்துடும், இதெல்லாம் கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற பிளானிங் தான் அவங்களுக்கு. அதுலேயும் அவங்க வெற்றி அடைய போகிறதில்ல. கடைசி வரைக்கும் உலகம் முடிவு நாள் வரைக்கும் இந்த சண்டைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா பெரும் அரசியல் மாற்றங்கள் நிகழ்ந்தால்தான் இந்த நிலைமை மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது வரைக்கும் இதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும்.